அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸதகத்து துத்ஃபிஹு துத்ஃபிஉ கலபர் ரப் வ ஹர்ரல் கபர் கபர். அதாவது சதக்கா என்பது அல்லாஹ்வோட கோபத்தை நீ- நீக்குமாம், கபருடைய சூட்டையும் தணிக்குமாம். ஏன் கடும் ஆபத்திலிருந்தும் அது திடீர் ஆபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் வந்திருக்கிறது. நான் ஒவ்வொரு அஹ், ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா அல்லது மாதத்துக்கு ஒருக்கா நான் சதக்கா கொடுக்குறேன். எப்படி கொடுக்குறேன்னு சொன்னால் பாருங்கள், இந்த மாடுகள் எல்லாம் இன்றைக்கு வந்துச்சு. இந்த மாடுகள் எல்லாம் இன்றைக்கு வந்துச்சு. எப்படி வந்து ரோட்டால் வருது. அப்போ நான் ஹாஜிக்கு நிற்கிறேன். அப்போ பார்த்து யோசிச்சு கதவை திறந்துடுவோம். ரெண்டு பார்த்து போட்டு நான் என்ன மசாலா சொல்லி இப்போ திறந்து விட்டுருக்கேன். இப்போ சாப்பிட்றாரு. ஆனால் இங்கே இப்போ அந்த அந்த அஞ்சு பேக்கில் மூடி வச்சுக்கேன் தெரியுமா அது. அதனால் எனக்கு தேவையான மரக்கறி எல்லாமே கையில் அதை மூடி வச்சிருக்கேன். இப்போ சாப்பிட்றாரு. சாப்பிட்டான மசாலா சொல்லி அவருக்கு எப்படி நிற்கும் அந்த மாதிரி இருக்கும். நம்ம சதக்கா தானே, இது ஒரு சதக்கா. நான் சொன்னாங்க, நீங்கள் ஒரு ஒரு மரத்தை நட்டி அல்ல புல்லை நட்டி மாடுகளோ அல்ல யார் சாப்பிட்டாலும் சதக்கா என்று சொன்னார்கள். அதனால் நான் வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவங்க ராமச்சேட்டும் பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ்.